ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனையா? நம்ப முடியல. உடனே கவனமா கேளுங்க. இது வங்கதேச அரசியல் மட்டுமல்ல, இந்தியாவுக்கு முக்கியம். இந்த சதி பத்தி முழு உண்மையும் அடுத்த ஐம்பது வினாடில தெரியும். வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு சமீபத்தில் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்த செய்தி உலகத்தையே உலுக்கியிருக்கு. இப்போ அவங்க இந்தியால தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. ஆனா அவங்க மகன் சஜீப் வாஜித் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? இந்த கலவரத்தை தூண்டியது அமெரிக்கா தான். ஆட்சி மாற்றத்துக்கு அவங்க மில்லியன் கணக்குல காசு செலவு பண்ணாங்கன்னு அதிர்ச்சி கொண்ட போட்டிருக்கார். வாஜித், ட்ரம்ப் நிர்வாகம் பயங்கரவாதம் பத்தி கவலைப்படுது, ஆனா முந்தைய நிர்வாகம் யுஎஸ்ஏஐடி மூலம் காசு கொடுத்து கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ணாங்கன்னு குற்றம் சாட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த தண்டனை கொடுத்தது கூட சட்ட விரோதம்னு சொல்றார். இங்கேதான் நம்ம இந்தியா உள்ள வருது. கலவரம் உச்சத்துக்கு போனப்போ தீவிரவாதிகள் ஹசீனாவை கொல்ல திட்டமிட்டு இருந்தாங்களாம். அப்போ அவங்க உயிரை காப்பாத்தியது யார் தெரியுமா? வாஜித் உணர்ச்சி வசப்பட்டு, இந்த நெருக்கடியான நேரத்துல இந்தியா ஒரு நல்ல நண்பனா இருந்துச்சு. என் தாயின் உயிரை காப்பாற்றிய பிரதமர் மோடி அரசுக்கு நான் என்றென்றும் கடமைப்பட்டிருப்பேன்னு உருக்கமா சொல்லியிருக்கார். இது ஒரு சாதாரண அரசியல் பிரச்சனை இல்ல. நீதிமன்றத்துல பதினேழு நீதிபதிகளை நீக்கிட்டு அவங்களுக்கு அரசியல் பின்னணி கொண்ட நீதிபதிகளை போட்டுதான் இந்த மரண தண்டனையை கொடுத்திருக்காங்கன்னு வாஜித் குற்றம் சாட்டியிருக்கார். இது சட்டப்படி செல்லாதுன்னு சொல்றார். என் தாயை காப்பாற்றிய இந்திய பிரதமர் மோடிக்கு நன்றி. இந்த வார்த்தை தான் இப்போ உலகத்துல பெரிய விவாதமா இருக்கு. இந்தியா ஏன் இவ்ளோ முக்கியம்னு இப்ப புரியுதா? வங்கதேசத்துல ஜனநாயக முறையே கேள்விக்குறியாகி இருக்கு. இந்தியாவுக்கு பக்கத்துல நடக்கிற இந்த அரசியல் கலைபரம் நம்ம எல்லாரையும் யோசிக்க வைக்குது. ஹசீனாவுக்கு விதிக்கப்பட்ட இந்த தண்டனை திரும்ப பெறப்படுமா? இல்லனா வங்கதேசத்தின் எதிர்காலம் என்னாகும்? பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விஷயத்துல இந்தியாவோட பங்கு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. பிரதமர் மோடியின் இந்த செயல் இந்திய அரசியல்ல பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும்.